அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் காலையிலும் மாலையிலும் நெற்றியில் திருநீர் அணிந்து சொல்லி வந்தால் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். எந்த ஆபத்துகளும் நம்மை நெருங்காது என்பது நம்பிக்கை. காலை மாலையில் மட்டுமன்றி எந்த நேரத்திலும் எப்போதும் முருகனை நினைத்து கந்த சஷ்டி கவசத்தை சொல்லலாம். கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை படித்தால்தான் முழு பலனும் கிடைக்கும். அப்படி 36 முறை படித்தால் முருகனின் தரிசனம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இப்படி 36 முறை அனைவராலும் சொல்ல முடியாது. ஆனால் 36 முறை சொன்ன பலனை எப்படி 5 நிமிடத்தில் பெற முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கான மிக முக்கியமான மந்திரமாகவும் மிகவும் ஆற்றல் மிகுந்ததுமாக கருதப்படுவது கந்த சஷ்டி கவசம் என்பது அனைவரும் அறிந்ததுதான். கவசம் என்பது போர் வீரர்கள் எதிரிகளிடமிருந்து தங்களின் உடலை காத்துக்கொள்ள அணியும் ஒரு பாதுகாப்பு அரணாகும். அதேபோல் கந்த சஷ்டி கவசம் என்பது நம்மை அனைத்து விதமான தீமைகள் துன்பங்களில் இருந்தும் காப்பாற்றக்கூடிய வல்லமை மிகுந்ததாகும். பாலதேவராய சுவாமிகள் இதை நமக்கு அருளியுள்ளார். முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். முருகன் அருளால் அனைவரும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபட்டு மகிழ்வுடன் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த அற்புதமான கவசத்தை நமக்கு அருளியுள்ளார். கந்த சஷ்டி கவசம் பெரும்பாலானவர்களுக்கு மனப்பாடமாக தெரியும், சிலருக்கு பார்த்து படிக்க தெரியும். ஆனால் கந்த சஷ்டி கவசத்தின் ஒவ்வொரு வரிகளுக்குமான பொருள் வெகு சிலருக்கு மட்டுமே தெரியும். நிதானமாக உச்சரித்தால் அனைவருக்குமே பெரும்பாலான வரிகளுக்கு பொருள் புரிந்துவிடும். ஆனால் சில வரிகளுக்கு பொருள் தெரியாது. மிக சாதாரணமாக பலருக்கும் நினைக்கும் அந்த ஒரு சில வரிகளுக்குள் தான் கந்த சஷ்டி கவசத்தின் மிகப்பெரிய ரகசியம் அமைந்துள்ளது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி என்ன ரகசியம் கந்த சஷ்டி கவசத்திற்குள் மறைந்துள்ளது என கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கந்த சஷ்டி கவசத்தில் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீர் அணிய என்று ஒரு வரி வரும். எவர் ஒருவர் காலையிலும் மாலையிலும் உடல் சுத்தத்துடன் மனதை அடக்கி ஒரே சிந்தனையுடன் முருகனை நினைத்து ஒரு நாளைக்கு 36 முறை கந்தசஷ்டி கவசத்தை படித்து நெற்றியில் திருநீர் அணிகிறாரோ அவருக்கு அனைத்தையும் கிடைக்கும், முருகனின் தரிசனமும் கிடைக்கும் என்பதுதான் இந்த வரிகளின் பொருள். ஒரே நாளில் கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை படிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயம் முடியும். அதற்கு குறைந்தபட்சம் 7 மணி நேரமாவது ஆகும். ஆனால் இது அனைவருக்கும் சாத்தியப்படாது. அதுவும் கலியுகத்தில் சாத்தியப்படாது என்பது பாலதேவராய சுவாமிகளுக்கும் தெரியும். அதனால்தான் கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொன்ன பலனை பெறுவதற்கான சூட்சமமான ரகசியத்தையும் அவரே சொல்லியுள்ளார். இந்த ரகசிய வரிகளும் கந்த சஷ்டி கவசம் பாடலில்தான் இடம்பெற்றுள்ளது. அந்த வரிகள் என்ன தெரிஞ்சுக்கலாமா? ரகன பவச ர ர ர ர ர ர ர ரிகன பவச ரி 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 வினபவ சரகன வீரா நமோ நம நிவ சரகன நிற நிற நிரண வசுர ஹனப வருக வருக. இந்த வரிகளில் வரும் ரகன, வினபவ சரகன, நிபவ சரகன, வசர வனப இவை அனைத்தும் மந்திரச் சொற்கள். சரஹண பவ என்பது சரவண பவ என்னும் முருகனுப் பெருமானுக்குரிய ஆறெழுத்து சடாட்சர மந்திரமாகும். சரவண பவ என்பதில் முதலெழுத்தான ச எடுத்து கடைசியில் எழுதினால் ரவண பவச என்று வரும். ர என்ற எழுத்தை எடுத்து கடைசியில் எழுதினால் வனப வசர என்று வரும். வ என்று எழுத்தை கடைசியில் எழுதினால் நபவ சரவ என்று வரும். ந எடுத்து கடைசியில் எழுதினால் பவ சரவண என்று வரும். ப எடுத்து கடைசியில் எழுதினால் வசர வனப என்று வரும். வ எடுத்து கடைசியில் எழுதினால் மீண்டும் சரவண பவ வரும். இந்த வார்த்தையை மட்டுமே இதை 6 × 6 முறை சொன்னால் 36 முறை சொல்லிவிடலாம். வெறும் ர ர ர ர ர ர ர ரி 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 என்ற எழுத்துக்களுக்கு என்ன அர்த்தம் இருந்துவிடப் போகிறது என நினைக்காதீர்கள். இவைகள்தான் சூட்சமமான மந்திர எழுத்துக்கள். இவற்றை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும் போது அதற்கு உரு ஏறும். இதற்கு பொருளும் உண்டு, அதற்கான பலனும் உண்டு. ஆனால் இதற்கான பொருளை குரு ஒருவரின் மூலமே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விதி உள்ளது. இவற்றை சரியாக எவர் ஒருவர் சொல்கிறாரோ அவர்களுக்கு கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொன்ன பலன் கிடைக்கும். இப்ப நீங்க 36 முறை சொன்ன பலன் கிடைக்க இந்த வரிகளை மட்டுமே சொன்னால் போதும். அந்த வரிகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு இன்னொரு முறை உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியும் வச்சிருக்கேன். ரகன பவச ர ர ர ர ர ர ர ரிகன பவச ரி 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 வினபவ சரகன வீரா நமோ நம நிவ சரகன நிற நிற நிரண வசுரகனப வருக வருக. இதை மட்டும் நீங்க தினமும் சொன்னால் போதும். கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை சொன்ன பலனும் கிடைக்கும். உங்கள் துன்பங்களும் நீங்கும். முருகனின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்ப நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வசகல வசிய தாயத்து தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் சந்தேகம் இருந்தாலும் நிறை குறைகள் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பதிலளிக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.